இன்னைக்கு தாத்தாவோட ரெண்டாவது நினைவு நாள். தாத்தாவை பத்தி யோசிக்கும் போதெல்லாம் அவர் இந்த தெருக்கூத்து கலைவே தான் பத்தி பேசிக்கிட்டு இருப்பாரு, அதையே யோசிச்சுட்டு இருப்பாரு. அது எந்த அளவுக்கு நேசிச்சாரு, அதை பத்தி எந்த அளவுக்கு கவலைப்பட்டாரு, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு அவர் நமக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்கிற விஷயங்கள் தான் இப்ப ஞாபகத்துல வருது. எனக்குமே என்னன்னா, நானும் அந்த தெருக்கூத்து கலைக்காக ஏதாவது அப்டேட் பண்ணி அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு அப்பப்ப ஏதாவது ஒரு வேலை செய்யறது, அப்புறம் நமக்கான வேலைகள் வந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறது, இப்படியே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஒரு படத்துக்காக ஒரு வேலை செய்யறோம்னா அது நம்ம படத்துக்கு ஒரு ப்ராஜெக்டுக்கான பலன் தான். ஆனா அந்த தெருக்கூத்து கலைக்காக நம்ம ஒரு வேலை செய்ய போனோம்னா அது வந்து அந்த ஒட்டுமொத்த ஆர்ட் ஃபார்முக்குமே சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் அப்பப்போ ஏதாவது தொடங்குவேன். அப்புறம் சூழல் சரியா வராது, அப்படியே விட்டுறதா இருக்கு. இப்ப எனக்கு என்னன்னா, ஒரு நம்ம 100% இப்போ ஒரு மாசம் முழுக்க அதுக்காகவே ஒதுக்கி வேற எதை பத்தியுமே யோசிக்காக ஒரு சில வேலைகளை செஞ்சா என்ன, அதுக்கு நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோமோ அது நடக்கிற வரைக்கும் அதுக்காக முழு நேரத்தை அர்ப்பணிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, சும்மா நம்ம வந்து தெருக்கூத்து அழிந்து வரும் கலை அப்படின்ட்டு நம்ம வந்து அதுக்காக வருத்தப்படுறதோட மட்டும் இல்லாம அதுக்கு என்ன பண்ணணும், அது அழிந்து வரும் கலையா இல்லை, அது ஆனா அது அந்த இடத்துலயே நிக்குது, அடுத்த கட்டத்துக்கு நகராம அப்படியே தேங்கி நிக்குதுங்கிறது உண்மைதான். அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு ஏதாவது பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அது அப்படியே ஒரு நம்ம கோடை வெயில்ல சுட்டரிக்கிற கோடை வெயில்ல ஒரு 2-3 அளவு மழை பெஞ்சா எப்படி புத்துணர்ச்சியா இருக்குமோ அந்த மாதிரி அது தேங்கி நிக்கிற அந்த கலைக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமா யாரும் யோசிக்காத அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. அது வந்து அதை ஒரு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களோட கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா இருந்தா எப்படி இருக்கும், அது அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு வலிமையா அதை நம்ம கொண்டு போய் நிறுத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்காக ஒரு சில வேலைகள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அமெரிக்கா வந்திருக்கிறதுனால இங்க இருக்கிற சூழலை பயன்படுத்தி இந்த மக்களோட அர்ப்பணிப்பும் அன்பையும் பயன்படுத்தி அந்த கலைக்கு அதை ஏதாவது நம்ம பயனுள்ளதா பயன்படுத்த முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் யோசிச்சு வச்சிருக்கிற விஷயம்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கலைக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைச்சதா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நோக்கி போயிட்டு இருக்கிறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுது அப்படிங்கிறத நான் அப்பப்போ அப்டேட் பண்றேன்.